லஞ்சம் கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ.
லஞ்சம் கொடுக்குறேன்னு கேள்விப்படுறீங்க. லானாவில் தமிழ் சொல் கிடையாது. அப்ப லஞ்சத்துக்கு தமிழ்ல என்னவா இருக்கும்?
இளஞ்சம்.
இளஞ்சம். அது லானாவில் சொல் வராத காரணத்தினால தான் ஈய போட்டு எழுதுறது.
இளஞ்சம்.
விளங்கிட்டா?
ஆ.
இப்ப ராணாவில் சொல்ல ஆரம்பிக்காது.
ஆ.
இப்ப ரயிலுன்றது வந்து தமிழ் சொல் கிடையாது, சரியா?
ஆ.
அதுக்கு தொடர் வந்து பேர்.
ஆ.
அப்ப ரயிலுன்றது வெளிநாட்டுக்காரர்கள் கொண்டு வந்து வச்ச பேர் தான் ரயில்.
ஆ.
அப்ப லட்டுன்றது தமிழ் கிடையாது, லட்டுன்றது வந்துட்டு வடமொழி.
ஆம்.
அப்ப லானாவில் சொல்ல ஆரம்பிக்காது. அப்ப லட்டுக்கு தமிழ் என்னன்னு கேட்டா அது இனிப்பு தானே, அது கோல வடிவத்தை கொண்டதுனால கோழினின்னு பெயர்.
ஆ. ஆ.
இதான் தூய தமிழ், சரியா?
ஆ.
இப்ப லஞ்சம் கொடுக்கிறது லஞ்சம் கொடுக்கிறதுன்னு நாம கேள்விப்பட்டிருக்கிறோம், அப்படித்தானே?
ஆ. ஆ.
லஞ்சம் வந்துட்டு தமிழ் சொல் கிடையாது. நாங்க தமிழர்களாக இருக்கிறோம், நாங்க தமிழ் பேசுறோம். அப்ப தமிழ்ல நாங்க லஞ்சத்துக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும்.
நிச்சயம்.
என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
லஞ்சத்துக்கு இல்லை கப்பம் கொரு.
கப்பம் கொடுக்கறது இல்லை. கப்பம் கொடுக்கறது வந்து ஏதாவது ஒன்றுக்கு கொடுக்கறது தான் கப்பம் கொடுக்கறது. சம்பூர்ணமா பாரம் கொடுக்கறதுக்கு தான் கப்பம் கட்டுறேன்னு சொல்றது.
கப்பம் கட்டு.
விளங்குச்சா? அப்ப உதாரணமா ஆரம்ப காலத்துல இந்த அடிமைகளுக்கு கப்பம் கட்டினாங்க. எப்படி? இந்த அடிமைகள் 100 பொற்காசுகள், இந்த அடிமைகள் 8 பொற்காசுகள்னு சொல்லும்போது அந்த டைம்ல ஏலம் வச்சு ஏலம் கொடுக்குறேன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
கப்பம் கட்டி தான் என்ன செய்யறது, ஒன்று வாங்கி எடுக்கிறது. இந்த ஒரு பாட்டு ஒண்ணுல வர தெரியுமா?
மன்னர் மன்னனே எனக்கு கப்பம் கட்டு நீ, ஜன்ம ஜன்மமாய் எனக்கு கட்டுப்பட்டு நீ.
கட்டுறது
அதுக்கு பிறகு வாழ்நாள் பூரா அடிமை தான்.
லஞ்சத்துக்கு இல்லை இப்படி இருக்குது. ஒரு படத்துல என்னதுல கூட கேள்விப்பட்டிருக்கேன் பண்ணுறது வந்து தமிழில்
சரி, நம்மளோட நிகழ்ச்சி என்ன மாதிரி என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
நல்ல சந்தோஷமா இருக்கும். இந்த இது வந்து அறிவுபூர்வமாக இருக்கக்குள்ள வந்து இப்போ எதிர்காலத்தில் இவங்கெல்லாம் இப்போ இந்த கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கிறார்களுக்கு இது ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்ச்சியாக இருக்கும்.
ஓ ஓ ஓ
அப்போ எங்களை மாதிரி ஆட்களும் கூட சில தமிழர்களாக இருந்தால் தமிழில் சில வார சொற்கள் தெரியாமல் இருக்கிறது. அப்போ அப்படி இதை வழக்கக்குள்ளே வந்து தாங்களும் வளர்ந்து எங்களை அறிவையும் வளர்த்துக் கொள்கிற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. சரி, அப்ப என்னண்டான்னா லஞ்சத்துக்கு நாங்க தமிழ்ல சொல்றது கையூட்டு.
கைகூட்டு.
கையூட்டு.
கையூட்டு. இன்றைக்கு தான் நிச்சயமாக சொல்ல போனால் தமிழர் இருந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன் வந்து இதே கேள்விப்பட்டிருக்கேன்.
கையூட்டுன்னு சொல்றது இல்ல, அது
அந்த கையூட்டுன்றது வந்து சரியான லஞ்சத்துக்கு தமிழ்ல இன்றைக்கு தானே அதை பார்த்துருக்குது.
இன்றைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க.
அந்த மாதிரி எதிரி நம்ம தமிழில் வந்து படிக்கல வந்து.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். நன்றி அண்ணா.
நன்றி
நம்மளோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றதுக்காக வேண்டி உங்களுக்கு என்னுடைய சின்ன பரிசு.
நன்றி நன்றி நன்றி.
சரியா? நன்றி அண்ணா.
ஓகே,
பாரு, நம்மளோட சேனல் இருக்குது யூடியூப்ல, கட்டாயம் எல்லாருமா பாருங்க. சரியா? ரைட்.
சரியா, நாங்கள் லைக் பண்ணுறோம்.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன்,
இருக்கத்தான்.
சொல்லுங்களேன். உங்களோட பேர் என்ன?
புஷ்பா.
புஷ்பா. ரைட். உங்களோட எத்தனை வயசு உங்களுக்கு சாதாரணமா?
74.
74 வயசு. சரி, நீங்க panneer பாவிச்சிருக்கிறீங்களா?
ஓ,
பன்னீர்ண்டா என்ன?
panneer நாம் சுத்தமான நீ panneer.
சுத்தமான நீரா panneer? இல்லையே. நாம panneer பன்னீர்னு ஒன்று பயன்படுத்துவோம் தானே சாதாரணமாக.
ஓ,
எங்களோட தொண்டை இந்த இதில் ஏதாவது வீக்கம் வந்துச்சுன்னு சொன்னால் சந்தனம் panneer எல்லாம் போட்டு என்ன செய்வாங்க, இதை பூசுவாங்க.
போடுறோம்.
அதே மாதிரி இந்த அம்மா போட்ட பிள்ளைகளுக்கு பன்னீரால் உடம்பை கழுவுவாங்க, அப்படித்தானே? இப்படி panneer panneer பன்னீர்னு சொல்றாங்களே, அப்போ நீருண்டா தண்ணீர், தேநீர்ண்டா தேநீர், நாங்கள் குடிக்கிற தேநீர், அதாவது இனிப்பான நீர். தேனுண்டா இனிப்பை குறிக்கும், தேநீர்ண்டா இனிப்பு நீர். அப்போ பன்னீர்ண்டா என்ன? அது என்ன பன்?
பன்னீர் தண்ணியில் எனும்
தெரியாதா? சரி, இப்ப நம்ம வாழ்க்கையில சாகும் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை புதுசாக கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். சரியா? நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் முகம் கொடுக்குமா இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒன்று கற்றுக்கொள்ளலாம். இப்போ நான் உங்களுக்கு பன்னீருக்கு விளக்கம் சொல்லித்தரேன். சரியா? பஞ்சபூதங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஓ, தெரியாதா? பஞ்சபூதங்கள் சொன்னா நீர், நிலம், காற்று, பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதம்.
சரிதானே? அப்ப பஞ்சபூதங்கள்டா 5 வகையான ஒரு பூதங்களை தான் சொல்றோம். 5 பூதங்களை தான் நாங்கள் சொல்றோம். சரியா? அதே மாதிரி இந்த இது பஞ்சர பொருட்கள்னு பயன்படுத்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? பஞ்சர பொருட்கள் சொன்னா 5 விதமான மருந்துகள் அல்லது 5 விதமான உணவுகளை குறிக்கும் பஞ்சர பொருட்கள்னு சொல்லி. அதே மாதிரி panneer என்று சொன்னா 5 விதமான நீரின் மூலமாக எடுக்கப்பட்ட நீர். இப்ப ரோசா பூ அதிலிருந்து எடுக்கப்படுற நீர் ரோஸ் தண்ணி, அதே மாதிரி மல்லிகை தண்ணி, இந்த மாதிரி 5 விதமான பூக்களிலிருந்து எடுக்கப்படுற தண்ணீர் தான் panneer. 5 நீர் தான் குறிக்குது பன்னீர்ன்றது. சரியா? சரி, நம்மட நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக வேண்டி உங்களுக்கும் ஒரு சின்ன பரிசு. இது பாடசாலை மாணவர்களுக்கு நீங்க விரும்பியவங்களுக்கு கொடுக்கலாம். சரி, நன்றி அம்மா. வரேண்ணா, நன்றி.
உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் சார்.
வணக்கம். பிடிக்கலாம் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
சரி, நிகழ்ச்சி நிறைய பார்க்கணும்.
பாக்குறதா?
ஒரு நல்ல நிகழ்ச்சி நீங்கள்.
சரி, நன்றி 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 நன்றி.